பாகிஸ்தானுடன் சண்டை ஏற்பட்டால் இந்தியா பக்கம் நிற்க நாங்கள் தயார் என அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் இது பற்றி பேசியிருக்கிறார். அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். அப்போது pahalgam தாக்குதல் பற்றியும் அமெரிக்காவின் நிலைப்பாடு குறித்தும் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு டாமி புரூஸ், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஆகியோர் தெளிவாக கூறிவிட்டனர். அமெரிக்கா இந்தியாவின் பக்கமே நிற்கிறது. பயங்கரவாத செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடூரமான தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் நீதியின் முன்பு நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இவ்வாறு அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. இதன் மூலம் பயங்கரவாத தாக்குதல் விவகாரத்தில் இந்தியாவின் பக்கம் அமெரிக்கா இருப்பதாக தெரிவித்துள்ளது. அடுத்ததாக Israel pahalgam தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானை தாக்கினால் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்போம். நண்பனுக்காக இன்னொரு நண்பன் இதனைத்தான் செய்வான். நாங்கள் எப்போதும் இந்தியாவுடன் நிற்கிறோம் என்று அதிரடியாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதுவும் பாகிஸ்தானை கதிகலங்க வைத்திருக்கிறது. இது தொடர்பாக இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஊரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டால் நாங்கள் இந்தியாவுடன் நிற்போம். நண்பனுக்காக இன்னொரு நண்பன் இதனைத்தான் செய்வான். நாங்கள் எப்போதும் இந்தியாவுடன் நிற்கிறோம். இதுதான் இஸ்ரேலின் கொள்கை ரீதியான நிலைப்பாடு. pahalgam தாக்குதலுக்கும் ஹமாஸ் தாக்குதலுக்கும் ஒற்றுமை இருக்கிறது. இரண்டும் ஒன்றாகவே உள்ளது. ஆனால் சூழல் மட்டுமே வேறுபட்டிருக்கிறது. அதே வேளையில் படுகொலை நடந்த விதம் ஒன்றுதான். இந்தியாவை போலவே இஸ்ரேலும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடு. ஜிஹாதி பயங்கரவாத மனநிலையுடன் அப்பாவி மக்களை குறிவைக்கும் பயங்கரவாதத்தை ஆழமாக புரிந்து கொண்டவர்கள் நாங்கள். எனவே இந்தியர்களை பயங்கரவாதிகள் குறிவைக்கும் போது இந்தியாவின் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை எங்களால் அறிந்து கொள்ள முடிகிறது. இஸ்ரேல் இந்தியாவுக்கு துணை நிற்கும். இதற்கு முன்பும் இதைத்தான் செய்தோம், எதிர்காலத்திலும் இதைத்தான் செய்வோம் என கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நம் காஷ்மீருக்கு எதிராக சதி செய்யும் பயங்கரவாதிகள் சமீபத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் கூட்டம் போட்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படும் ஹமாஸ் அமைப்பின் பயங்கரவாதியும் பங்கேற்று நம் நாட்டுக்கு எதிராக பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் இஸ்ரேல் நமக்கு உதவுவதாக சொல்லியிருக்கிறது. இஸ்ரேல் இந்தியா உறவை எடுத்துக்கொண்டால் நல்ல நிலையில் உள்ளது. இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை இந்தியா வாங்கி வருகிறது. ராணுவ ரீதியாக இஸ்ரேல் இந்தியா இடையே நல்ல உறவு உள்ளது. அதே வேளையில் இஸ்ரேல் பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் இரண்டு நாடுகளிடையே நல்ல உறவு என்பது இல்லை. பாலஸ்தீன விவகாரத்தில் இரண்டு நாடுகளும் வெவ்வேறு நிலைப்பாட்டில் உள்ளன. இதனால்தான் பாகிஸ்தானை தாக்கினால் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்போம் என்று இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுடன் சண்டை ஏற்பட்டால் இந்தியாவுக்கு ஆதரவாக எந்தெந்த நாடுகள் நிற்கும்? இந்த pahalgam தாக்குதலுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், இஸ்ரேல் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது.
குற்றவாளிகள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் விடமாட்டோம், அவர்களுக்கு தக்க தண்டனை பெற்று தருவோம் என பிரதமர் நரேந்திர மோடியும் சூளுரைத்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இந்த தாக்குதல் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் இரண்டு நாடுகளுக்கும் இடையே வரலாற்று ரீதியான சிறப்பு மிக்க பல முக்கிய ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதோடு இரண்டு நாடுகளும் போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்திய விமானப்படை, கடற்படை, தரைப்படை என முப்படைகளும் தயார் நிலையில் இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படுகிறது. ஒருவேளை எதிர்பாராத விதமாக போர் உருவாகும் பட்சத்தில் உலகின் பல முக்கிய நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்தியாவுக்கு America, Israel, Russia, France, Japan, Australia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் ஆதரவாக நிற்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு சீனா, துருக்கி, ஈரான், ஆப்கானிஸ்தானின் சில அமைப்புகள் மட்டும் உறுதியான ஆதரவை அளிக்கும் என கூறப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் பெரும் பொருளாதாரம், அது ஏற்படுத்தும் உலக ரீதியான தாக்கம், இராணுவ சக்தி ஆகியவற்றின் காரணமாக உலகின் அதிக ஆதரவை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போர் மூண்டால் இந்தியாவுக்கு முதல் நாடாக அமெரிக்காவே ஆதரவு தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்கா இந்தியா இடையே ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் எனப்படும் பாதுகாப்பு உறவுகள் உள்ளது. இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் குவாட் அமைப்பில் இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு நாடுகள் இடையே தீவிரவாத எதிர்ப்பு, உளவுத்துறை தகவல் பகிர்வு, இராணுவ ஒத்துழைப்பு, ஆயுத பரிமாற்றம் ஆகியவற்றில் நெருங்கிய தொடர்பு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் சீனா நெருக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அதனை அமெரிக்கா எதிர்ப்பதோடு இந்தியாவுடன் நெருக்கமாக செயல்பட்டு வருகிறது. அடுத்ததாக இஸ்ரேல். இந்தியாவின் முக்கிய ஆயுத விற்பனையாளர்களில் முக்கியமான நாடு என்றால் அது இஸ்ரேல் தான். இந்தியாவுக்கு தேவையான கண்காணிப்பு ட்ரோன்கள், ரேடார்கள், ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் ஆகியவற்றை இஸ்ரேல் வழங்கியுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான சில தீவிரவாத அமைப்புகள் பாகிஸ்தானிலும் செயல்பட்டு வருவதால் நிச்சயம் இந்தியாவும் இஸ்ரேலும் கைகோர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ரஷ்யா. இராணுவத்திலும் ஒத்துழைப்பிலும் நீண்ட காலமாக இந்தியாவின் நம்பிக்கைக்குரிய ஒரு கூட்டாளி என்றால் அது ரஷ்யாதான். ஏற்கனவே ராணுவ ரீதியாக பல்வேறு உதவிகளை ரஷ்யா செய்திருக்கிறது. S-400 ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு, போர் விமானங்கள், அணு ஆயுதம் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு சார்ந்த துறைகளில் இரண்டு நாடுகளும் நல்ல நட்பில் உள்ளன. சீனா, பாகிஸ்தான், ரஷ்யா இடையே நட்பு இருந்தாலும் ரஷ்யா இந்தியாவுடன் பாதுகாப்பு, எரிசக்தி, தொழில்நுட்பம் ஆகியவற்றில் நெருக்கம் காட்டி வருகிறது. பாகிஸ்தானுடன் போர் ஏற்பட்டால் நேரடியாக ரஷ்யா இந்தியாவுக்கு ராணுவ உதவிகளை செய்யாது என்றாலும் ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை கண்டிப்பாக ரஷ்யா வழங்கும். நான்காவது நட்பு நாடு என்றால் அது பிரான்ஸ் தான். ஏற்கனவே இந்தியாவுக்கு ரஃபேல் போர் விமானங்களை பிரான்ஸ் வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே பல முறை கடற்படை பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு வழங்கும் முக்கியமான நாடு என்றால் அது பிரான்ஸ் தான். அடுத்ததாக ஜப்பான். குவாட் கூட்டணியின் முக்கியமான நாடு என்றால் அது ஜப்பான். சீனாவுக்கு எதிர்ப்பு சக்தியாக இந்தியாவை ஜப்பான் பார்க்கிறது. தொழில், பொருளாதாரம், பாதுகாப்பு என பல்வேறு துறைகளிலும் ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நீண்ட நெடிய ஒத்துழைப்பு இருக்கிறது. நேரடியாக போரில் இறங்காவிட்டாலும் பொருளாதார உதவிகள், அமெரிக்கா வழியில் துணை நிதி ஆதரவு, ஊடக ஆதரவு உள்ளிட்டவை ஜப்பான் மூலம் கிடைக்கும். அடுத்தபடியாக குவாட் கூட்டணியில் இருக்கும் ஆஸ்திரேலியா இந்தியாவுடன் பாதுகாப்பு மற்றும் கடற்படை ஒத்துழைப்பை மேற்கொண்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா நாடுகளும் கடந்த காலங்களில் இந்தியாவுடன் நெருக்கமான பொருளாதார மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு ஒத்துழைப்பில் ஈடுபட்டு வருகிறது. இந்தியா அரபு உலகத்திற்கு இடையே உறவுகள் வளர்ச்சி பெற்றுள்ளதும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக துணை நிற்பதாக ஏற்கனவே அந்த நாடுகள் கூறியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பிற நாடுகள் ராணுவ உதவிகள் வழங்கினாலும் இந்தியாவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கவே வாய்ப்புள்ளது. ஒருவேளை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் எந்த நாடும் நேரடியாக ராணுவ உதவி வழங்கவில்லை என்றாலும் கூட இந்தியாவின் ராணுவ பலம் மிக அதிகமாகவே இருக்கிறது. பாகிஸ்தானை குறிப்பிடும்போது உலகளவில் 4வது பெரிய ராணுவ பலம் கொண்ட நாடு இந்தியா. பாகிஸ்தான் 12வது இடத்தில் இருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். கடற்படை, தரைப்படை, விமானப்படை என முப்படைகளிலும் துணை ராணுவ படையிலும் இந்தியாவே ஆதிக்கம் செலுத்தி வருகிறது என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.